ஆதாமும் ஏவாளும். இது மண்ணிலிருந்து வந்த ஒரு மனிதனின் சரித்திரம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிருபையுள்ள சகோதர சகோதரிகளே, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் ஆசீர்வாதங்கள். இன்று நாம் சிந்திக்கப் போகும் சரித்திரம் வெறும் பழங்கால கதை அல்ல. அது நம் இதயத்தின் ஆழமான ஏக்கத்தையும் நம்முடைய வாழ்க்கையின் துயரத்தையும், ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நம் கர்த்தராகிய தேவனின் அளவிட முடியாத அன்பையும் அவரது இதயத்தின் ஆழமான வேதனையையும் வெளிப்படுத்தும் ஜீவனுள்ள சத்தியம். இது ஆதாம் மற்றும் ஏவாளுடைய கதை. இது நம் ஒவ்வொருவரின் இருதயத்தில் பதிந்திருக்கும் கதை. ஆதாம் எபிரேய மொழியில் அடமா என்ற சொல்லின் வேரிலிருந்து வந்தது. அதன் பொருள் பூமியின் மண் அல்லது பூமியின் தூசி. ஆதலால் ஆதாம் மண்ணிலிருந்து உண்டானவன் என பொருள்படும். ஏவாள் சவ்வா என்ற சொல்லிலிருந்து பிறந்தது. அதன் பொருள் சகல ஜீவனுள்ளோருக்கும் தாயாக என்பதாகும். இந்த நாமங்களே கர்த்தராகிய தேவனின் ஆச்சரியமான நோக்கத்தை நமக்கு உணர்த்துகின்றன. ஆதாம் மண்ணிலிருந்து உண்டானவன். ஆயினும் அவன் சந்ததி அனைத்து ஜீவனுள்ளோருக்கும் தாயான ஏவாளால் உண்டானது. இது கர்த்தராகிய தேவனின் ஆழ்ந்த ஞானமும் பேரும் பேரன்பும் நிறைந்த சித்தம். பிரியமானவர்களே, ஒரு கணம் கண்களை மூடி கற்பனை செய்து பாருங்கள். கர்த்தராகிய தேவன் மண்ணை கையில் எடுக்கிறார். அந்த மண் வெறும் தூசி அல்ல, அது அவரது படைப்பின் அன்பு. அந்த மண்ணை ஒரு சிற்பி தன் கை வண்ணத்தால் செதுக்குவது போல தேவன் ஒரு மனித உருவமாக அன்புடன் வடிக்கிறார். அந்த மனித உருவம் பார்க்க அழகானது, பரிபூரணமானது, ஆனால் உயிருள்ளதல்ல. அது வெறும் ஒரு சடலம்.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. கர்த்தராகிய தேவன் மனிதனை பூமியின் மண்ணினால் உருவாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது மனிதன் ஜீவனுள்ள ஆவியானான். அந்த தருணத்தை கற்பனை செய்து பாருங்கள். சர்வ வல்ல தேவனின் ஜீவ சுவாச காற்று அந்த மண்ணுருவத்தின் நாசியில் நுழைகிறது. அதுவரை உயிரற்றிருந்த அந்த சடலம் ஒரு உதறலுடன் உயிர் பெறுகிறது. கண்கள் விரிகின்றன, உதடுகள் அசைகின்றன, இதயம் துடிக்கின்றது. மனிதன் வெறும் உயிரினமல்ல, அவனுக்குள் சர்வ வல்ல தேவனின் மூச்சுக்காற்று வாழ்கிறது. இதுவே நம்மை மற்ற ஜீவராசிகளிலிருந்தும் மற்ற படைப்புகளிலிருந்தும் வேறுபடுத்தி காட்டுகிறது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்களில், கர்த்தராகிய தேவன் கிழக்கிலே ஏதேன் எனும் ஒரு பெரிய தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனிதனை அங்கே வைத்தார். மேலும் அவர் பார்வைக்கு இன்பமானதும் புசிப்புக்கு நல நலமானதுமான சகலவித மரங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமையின் அறிவை தருகிற விருட்சத்தையும் உண்டாக்கினார். ஏதேன் வெறும் ஒரு அழகான தோட்டமல்ல, அது கர்த்தராகிய தேவனின் அசைக்க முடியாத பிரசன்னம் நிறைந்த பரலோகம். அங்கே உண்டான மரங்கள், நதிகள், நறுமணங்கள் இவை யாவும் மனிதனுக்காகவும் கர்த்தராகிய தேவனோடு அவன் ஐக்கியம் கொள்வதற்காகவும் அவருடைய சந்நிதியை மகிழ்ந்து வாழ்வதற்காகவும் உண்டாயின. அது கர்த்தராகிய தேவனும் மனிதனும் கொண்டிருந்த அசைக்க முடியாத அருமையான ஐக்கியத்தின் இடம். அதன் பின்பு கர்த்தராகிய தேவன் ஆதாமின் தனிமையை கண்டார். அவருடைய அன்பான இருதயம் ஆதாமின் தனிமையை கண்டபோது, நான் என் பிள்ளையை தனியாக விடமாட்டேன் என்று எண்ணியது. மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை தருவேன் என்றார்.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் வசனங்களில் கர்த்தராகிய தேவன் ஆதாமிற்கு ஆழ்ந்த நித்திரையை வரச் செய்தார். அவன் உறங்கும்போது அவன் விழா விலா எலும்புகளில் ஒன்றை கொண்டு அதன் ஸ்தானத்தை சதைப்பற்றால் மூடினார். கர்த்தராகிய தேவன் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பினால் ஒரு ஸ்திரீயை உண்டாக்கி அவளை மனிதனிடத்திற்கு கொண்டு வந்தார். ஏவாள் ஆதாமின் தலையிலிருந்து உண்டாக்கப்படவில்லை. எனவே அவள் அவனை ஆளக்கூடாது. அதுபோல அவனுடைய காலிலிருந்தும் உண்டாக்கப்படவில்லை. எனவே அவன் அவளை மிதிக்கக்கூடாது. மாறாக அன்பானவர்களே, அவள் அவன் இருதயத்திற்கு அருகாமையிலுள்ள விலா எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டாள். அவனுக்கு சமமாக சம சமனான துணைவியாக அன்பிலும் நெருக்கமான ஐக்கியத்திலும் உருவாக்கப்பட்டாள். இந்த அழகான சரித்திரம் ஒரு இருண்ட திருப்பத்தை அடைகின்றது. ஆதியாகமம் மூன்று மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தராகிய தேவன் உண்டாக்கின காட்டு ஜீவ ஜந்துக்களிலெல்லாம் சர்ப்பமானது மிகவும் தந்திரமுள்ளதாய் இருந்தது. அந்த சர்ப்பத்தில் ஒளிந்திருந்தவன் பிசாசானவன், அதாவது பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்ட அந்த பொய்யின் பிதாவாகிய சாத்தான். அவன் தன்னுடைய பிரதான ஆயுதமான வஞ்சகத்தினால் ஏவாளை அணுகினான். சாத்தான் ஏவாளை பார்த்து, தோட்டத்தில் உள்ள சகல மரங்களின் கனிகளையும் நீங்கள் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னாரோ என்று கேட்டான். கவனியுங்கள், கர்த்தராகிய தேவன் என்ன சொன்னார்? நீ நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். ஆனால் சாத்தான் உண்மையை திரித்து சகலத்தையும் புசிக்க வேண்டாமோ என்று கேட்டான். ஏவாளுக்குள் ஒரு சிறு சந்தேகம், ஒரு பேராசை, ஒரு சின்ன ஆதிக்கம் அந்த நொடிக்குள் நுழைந்தது. சாத்தான் சொன்னான், நீங்கள் நிச்சயமாய் சாவதில்லை, நீங்கள் தேவனைப் போல் இருப்பீர்கள். ஏவாள் அந்த கனியை பார்த்தாள். அது கண்களுக்கு இன்பமாகவும் ஞானத்தை தருவதாகவும் இருந்தது. அந்த துயரமான தருணத்தில் அவள் கர்த்தராகிய தேவனின் வார்த்தையை விட சாத்தானின் பொய்யை நம்பினாள்.
அவள் அதை எடுத்து புசித்தாள். தன்னுடைய புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். இதுவே மனிதனுடைய ஆதி பாவம். முதலாம் பாவம் செய்தான். அந்த வினாடி அவர்களின் கண்களில் இருந்த அப்பாவத்தன்மை மறைந்தது. நிர்வாணமாய் இருப்பதைக் கண்டு வெட்கப்பட்டு அத்தி இலைகளால் தங்களுக்கு உடைமைகளை உண்டாக்கி உடைகளை உடையை உண்டாக்கி மறைந்து கொண்டார்கள். பின்பு பகலில் குளிர்ச்சியான வேளையில் கர்த்தராகிய தேவன் தோட்ட தோட்டத்திலே உலாவிக் கொண்டிருந்த சத்தத்தை கேட்டபோது அவர்கள் தேவனுக்கு முன்பாக ஒளிந்து கொண்டார்கள். கர்த்தராகிய தேவன் ஆதாமை கூப்பிட்டு உள்ளம் குமுறியவாறு, நீ எங்கே என்று கேட்டார். அது கோபத்தின் குரல் அல்ல, அது ஒரு தகப்பனின் வேதனை. எங்கே போனாய் என் மகனே, ஏன் என்னிடமிருந்து மறைந்து விட்டாய் என்று தேவன் கேட்டது போல இருந்தது அந்த அழைப்பு. மனிதனை அவருடைய பிரசன்னத்திலிருந்து பிரிக்க எந்த பாவமும் அப்பொழுது இருந்ததில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு சின்ன பாவம் கர்த்தராகிய தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி இருந்தது. இது கர்த்தரின் இதய வேதனை. அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் கர்த்தராகிய தேவனின் நீதி வெளிப்பட்டது. அவர் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நியாய தீர்ப்பை கொடுத்தார். முதலில் சர்ப்பத்திற்கு, அதாவது சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, வயிற்றினால் ஊர்ந்து செல்லும் சாபம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், நீ இதை செய்தபடியால் மற்ற மிருகங்களையும் மற்ற காட்டு மிருகங்களையும் விட சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் முழுவதும் மண்ணை தின்பாய். இது அவனது பெருமையை வீழ் வீழ் பெருமை வீழ்ந்ததை காட்டுகிறது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசிக்கு நசுக்குவார், நீ அவர் குதிகாலை ந நசுக்குவாய். இதுவே முதல் சுவிசேஷம்.
ஸ்திரீயின் வித்தாக வரும் இயேசு கிறிஸ்து சாத்தானின் தலையை, அதாவது சாத்தானின் அதிகாரத்தை நசுக்கி அவனுக்கு மரண அடி கொடுப்பார் என்று கர்த்தராகிய தேவன் தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனைகள். முதலில் தேவனுடைய அன்பு முதல் பலி. தண்டனை கொடுத்த பிறகு கர்த்தராகிய தேவன் மனிதனை அப்படியே விட்டுவிடவில்லை. அவரது இரக்கமுள்ள கண்கள் நிர்வாணமாயிருந்த மனிதனின் வெட்கத்தை பார்த்தது. அவர் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து அவர்களின் வெட்கத்தை மறைக்க தோல் உடைகளை உண்டு பண்ணி அவர்களுக்கு உடுத்தினார். இது கர்த்தராகிய தேவனின் அன்பை காட்டும் மகத்தான ஒரு செயல். ஒரு மிருகம் பலியாக கொடுக்கப்பட்டதன் மூலம் மனிதனின் பாவம் மறைக்கப்பட்டது. இதுவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பலியானதற்கு ஒரு நிழலாய் இருக்கிறது. இந்த கதையிலிருந்து நாம் பெறப்படும் கருத்துக்கள் என்னவென்றால், பிரியமானவர்களே, ஆதாம் ஏவாள் சரித்திரம் என்பது வெறும் பழங்கதை அல்ல. அது நமக்கு பல ஆழமான பாடங்களை கற்றுத்தருகிறது. அவை தேவனுடைய படைப்பின் நோக்கமான மனிதன் தேவனின் சாயலிலும் மூச்சிலும் உருவாக்கப்பட்டவன். நாம் வெறுமனே தோன்றியவர்கள் அல்ல, தேவனுடைய அன்பான கரங்களால் உருவாக்கப்பட்டவர்கள். நம்முடைய தனித்துவமும் மதிப்பும் தேவனால் கொடுக்கப்பட்டது. தேவனுடைய பிரசன்னத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், பாவம் தேவனோடு நாம் கொண்டிருந்த அருமையான ஐக்கியத்தை அழித்துவிட்டது. நாம் பாவத்தில் வாழும்போது தேவனுடைய சந்நிதியிலிருந்து மறைந்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் அவருடைய சத்தத்தை கேட்டு நம்மை அவரிடம் ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான சமாதானம். இதில் சாத்தானின் வஞ்சகம் என்னவென்றால், சாத்தான் நேரடியாக பொய் சொல்லாமல் தேவனுடைய வார்த்தையை திரித்து நம்முடைய ஆசைகளையும் பெருமையையும் தூண்டுகிறான். அவனுடைய வஞ்சகங்களுக்குள் நாம் விழுந்து விடாதபடி தேவனுடைய வார்த்தையில் நாம் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். பாவத்தின் விளைவு என்னவென்றால், பாவம் என்பது ஒரு சின்ன தவறு அல்ல. அது நம்முடைய வாழ்க்கையில் துக்கத்தையும் வேதனையையும் வியர்வையையும் இறுதியாக மரணத்தையும் கொண்டு வருகிறது. பாவம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு பெரிய பிளவை உருவாக்குகிறது.
தேவனுடைய இரக்கமும் மீட்புக்கான திட்டமும் மனிதன் பாவம் செய்த பிறகும் தேவன் அவர்களை அப்படியே விட்டுவிடவில்லை. தன் இதய வேதனையோடு ஒரு மிருகத்தை பலியிட்டு அவர்களின் நிர்வாணத்தை மூடினார். இதுதான் முதல் பலி. இதுவே நமக்காக பலியான இயேசு கிறிஸ்துவின் அன்பை முன்னறிவிக்கிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட இரத்தம் சிந்துதல் தேவைப்பட்டது. நம்பிக்கையான அழைப்பு என்னவென்றால், இன்று நாம் அனுபவிக்கும் துக்கங்கள், வியர்வைகள், மரணம் இவை யாவும் வீழ்ச்சியின் விளைவுகளே. ஆனால் கர்த்தராகிய தேவன் ஒருபோதும் நம்மை கைவிடவில்லை. நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நம்முடைய வெட்கம் நீக்கப்பட்டது. தேவனுக்கும் நமக்கும் இடையேயான பிளவு மூடப்பட்டது. இப்பொழுது அனைவரும் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமும் நீதியும் உள்ள எங்கள் பரமபிதாவே, கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையின் தொடக்கம். உம்முடைய ஜீவ சுவாசத்தினால் எங்களை ஜீவனுள்ள ஆவியாக உருவாக்கினீர். ஆனால் நாங்கள் உம்முடைய கட்டளையை மீறி பாவம் செய்து உமது பரிசுத்த சாயலை இழந்தோம். எங்கள் வாழ்வில் துக்கமும் வேதனையும் வியர்வையும் மரணமும் வந்தது. உமது சந்நிதியிலிருந்து எங்களை நாங்களே மறைத்து கொண்டோம். ஆனாலும் உமது அன்பு குறையவே இல்லை. எங்களை நீர் ஒருபோதும் கைவிடவில்லை. பாவத்தினால் உண்டான காயங்களுக்கு நீர் இரட்சகரை வாக்கு பண்ணினீர். சாத்தானுடைய தலையை நசுக்க இயேசுவை அனுப்பினீர். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தம் எங்களின் எல்லா பாவங்களையும் கழுவி சுத்திகரித்தது. இந்த ஆதாமனுடைய கதையை நாங்கள் கேட்டபோது எங்களின் பலவீனங்களையும் தோல்விகளையும் நாங்கள் கண்டோம். அதும் ஆனால் அதே சமயம் உமது கருணையின் ஆழத்தையும் உமது அன்பின் மகத்துவத்தையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். கர்த்தாவே, எங்கள் பாவங்கள் உம் இருதயத்திற்கு எவ்வளவு வேதனையாய் வேதனையை கொடுத்திருக்கும் என்பதை இப்பொழுது உணர்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தமே எங்களுக்குள் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.
கர்த்தாவே, நாங்கள் இனி சாத்தானின் வஞ்சகத்திற்கு இடம் கொடாமல் உமது சத்தியத்தில் நிலைத்திருக்கவும் ஒவ்வொரு நாளும் உமது சித்தத்தின்படி நடக்கவும் எங்களுக்கு பலத்தையும் ஞானத்தையும் தாரும். எமது இருதயத்தில் உமது ஜீவ சுவாசத்தை எப்பொழுதும் நிலைத்திருக்கச் செய்யும். உமது வார்த்தையை எங்கள் வாழ்க்கையின் வெளிச்சமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தேவனே, எங்களை உமக்கே முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை உமது கிருபையினால் காத்துக்கொள்ளும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உம்மிடம் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.